بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயங்கள் ஹதீஸ் கிதாபுகள் எத்தனையோ இருக்கின்றன. இதுல குறிப்பாக புகாரியை பற்றி பார்த்தால் ஜம்ஹூர் உலமாக்கள், ஜம்ஹூர் முஹத்திசீன்கள் அவங்களுடைய ராய், அவங்களுடைய கருத்து என்னவென்று சொன்னால், புகாரி என்பது அசஹுல் குத்துப், கிதாபுகளில் மிகவும் சஹீஹான உண்மையான கிதாபு, பாத கிதாபில்லா, அல்லாஹுடைய திருவேதத்திற்கு பிறகு, குர்ஆன் ஷரீஃபிற்கு பிறகு என்பதாக ஜம்ஹூர் முஹத்திசீன்களுடைய அபிப்பிராயமாக, ராயாக, கருத்தாக நமக்கெல்லாம் நம்முடைய மூத்த உலமாக்களும் உஸ்தாத் பெருந்தகைகளும் சொல்லிக் கொடுத்த பாடமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, புகாரி என்பது அல் ஜாமிஉ, ஒன்று சேர்க்கப்பட்ட சஹீஹான ஹதீசுகளுடைய ஒரு கலவை, அஸ்ஸஹீஹு உண்மையான அல் புகாரி என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கிதாபுல நம்ம பார்த்துட்டு இருக்கும் பொழுது சில விஷயங்கள் நமக்கு அதனுடைய தஷ்ரீஹ் கிதாபாக இருக்கக்கூடிய புகாரியுடைய தஷ்ரீஹ் விளக்க கிதாபுகள்ல நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கிறது. ஹதீஸ் என்றால் என்ன என்ற விளக்கத்தை பார்க்கும் பொழுது, அல் ஹதீசு ஃபஹுவ இல்முன், ஹதீஸ் என்பது ஒரு விதமான இல்மாக இருக்கிறது, கல்வியாக இருக்கிறது. யுஅரஃபு பிஹி, அந்த கல்வியின் மூலமாக தெரிந்து கொள்ளப்படுகின்றது. அக்வாலு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களுடைய கவுல், அக்வால், கவுல் என்று சொன்னால் நபி அவர்கள் சொன்னது. எங்கெல்லாம் நபி சொல்லியிருக்காங்களோ, என்னெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அந்த சஹீஹான விஷயங்கள் சேர்க்கப்பட்டு இருக்கின்றன. இது ஹதீஸாக இருக்கிறது என்பதாக நஸ்ருல் பாரி என்ற புகாரியுடைய விளக்க உரை கிதாபுல எழுதப்பட்ட ஒரு விஷயம். அது மட்டுமல்ல, அஃஆலிஹி ஐ அஃஆலி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஃஆலுஹு நபி அவர்களுடைய அஃஆல்கள், ஃபேல்கள், அமல்கள், என்னென்ன அமல்லாம் நபி அவர்கள் செஞ்சிருக்காங்களோ அதுவும் ஹதீஸ் தான். என்னென்ன கவுல் பேச்செல்லாம் சொல்லியிருக்காங்களோ அதுவும் ஹதீஸ் தான். மூன்றாவது விஷயம், வ அஹ்வாலுஹு ஐ அஹ்வாலுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியுடைய ஹாலத்துக்கள், நிலைமைகள். நபி இந்த இடத்துல இந்த நிலைமையில இருந்தாங்க, நபி கார ஹிரால இருந்தாங்க, அவங்க இருக்கக்கூடிய நிலை, நபி அவர்கள் வீட்டில் இவ்வாறு இருந்தார்கள். அஹ்வால், உதாரணத்துக்கு அஹ்வால், பதர்ல இப்படி இருந்தாங்க, உஹதுல இப்படி இருந்தாங்க, ஹந்தக்ல இப்படி இருந்தாங்க, மஸ்ஜித் நபவியில இப்படி இருந்தாங்க, ஹஜ்ஜுடைய நேரத்துல இப்படி இருந்தாங்க. இப்படிப்பட்ட நிலைகள் குறிக்கப்படும் என்று சொன்னால் அதுவும் ஹதீஸ். மூன்று விஷயங்கள் ஹதீசுகள். ஒன்று நபி சொன்னது, இரண்டாவது நபி செஞ்சது, மூன்றாவது நபிக்கு வந்த நிலைமைகள், அவர்களுடைய நிலைமையை வர்ணிக்கின்ற விஷயங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதை சொன்னவர் அல்லாமா பத்ருத்தீன் ஐனி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். இது எந்த கிதாபில் இடம்பெற்ற விஷயமாக இருக்கிறது என்று சொன்னால் உம்தத்துல் காரியில இடம்பெற்ற விஷயமாக இருக்கிறது. அதே போன்று அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, குழப்பமான காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், குழப்பமான நேரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். யார் சொல்றது சரி, யார் சொல்றது தவறு புரியாத அளவிற்கு எல்லாருமே என்ன சொல்றாங்க, நான் செய்யறதுதான் சரி, நான் சொல்றதுதான் சரி என்ற ஒரு நிலைமைக்கு எல்லாரும் தள்ளப்பட்டு விட்டார்கள் என்று சொன்னால் மிகையல்ல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நமக்கு குர்ஆனும் ஹதீஸும் எதை வழிகாட்டுகிறது என்று பார்த்தால், அலைக்கும் பி சுன்னதி. நபி அவர்கள் சொன்னது என்ன? அலைக்கும் பி சுன்னதி, என்னுடைய சுன்னத்தை நீங்கள் கடைபிடித்துக் கொள்ளுங்கள், பேணிக் கொள்ளுங்கள். ஃபர்ஸ்ட் விஷயம். அப்போ நபியுடைய அத்தனை சுன்னத்து தான் சஹீஹானது. நபியுடைய எதுலாம் சுன்னத்து இல்லையோ அது கைர சஹி, சஹி அல்ல. இரண்டாவது விஷயம் என்னவென்றால், வசுன்னத்து அல் குலஃபாயிர் ராஷிதீன் அல் மஹ்தியீன், மஹ்தியீன் ஹிதாயத்து பெற்ற ருஷ்த் தக்வாவுடைய அடிப்படையில வாழ்ந்து காட்டிய வாழ்ந்த என்னுடைய ஹலீஃபாக்கள், சத்திய சஹாபாக்களில் இருக்கக்கூடிய என்னுடைய குலஃபாய் ராஷிதீன் என்று சொல்லப்படுகின்ற குலஃபாய் அர்பா, ஹஜ்ரத் சித்திக் அக்பர், ஹஜ்ரத் உமர் ஃபாரூக், ஹஜ்ரத் உஸ்மான் பின் அஃபான், ஹஜ்ரத் அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹு, இந்த நான்கு ஹலீஃபாக்களுடைய சுன்னத்தை பேணிக் கொள்ளுங்கள் குழப்பமான நேரத்துல. இன்னொரு ஹதீஸும் இருக்கிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், தரக்து ஃபீக்கும் அம்ரைன், உங்களிடத்துல ரெண்டு விஷயத்தை விட்டுட்டு போறேனா, லன் தஸில்லூ மா தமஸ்ஸக்தும் பிஹிமா, அந்த ரெண்டு விஷயத்தை நீங்க பேணி பற்றி பிடித்துக் கொள்வீர்கள் என்று சொன்னால், லவ் ததில்லு, நீங்கள் வழி தவற மாட்டீர்கள். அதுல ஒன்று கிதாபுல்லா, குர்ஆன் ஷரீஃப். இனி குர்ஆன் ஷரீஃபுடைய நிலைமையை பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்கே பார்த்தாலும் நாசிரா, மாஷா அல்லாஹ். எங்கே பார்த்தாலும் ஹிஃப்ஸ், அல்ஹம்துலில்லாஹ். எங்கே பார்த்தாலும் தஜ்வீது, தர்த்தீலு, கிராத்து, காரி, இதுல பெரிய பில்டப்ல நிறைய போயிட்டு இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இதுல தவறான விஷயமே கிடையாது, ஒரு சிறிய துளி அளவு கூட. இது மட்டும் போதுமா? எனக்கு தோன்றதை நான் சொல்றேன், உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். தயவு செய்து புரிஞ்சுக்கங்க மக்களே, முஃமின்களே, முஸ்லிம்களே, மாற்று சகோதரர்களே. அல்லாஹு தாலா குர்ஆனை எதற்கு கொடுத்திருக்கின்றான்? குர்ஆன் முஸ்லிம்களுக்கு மட்டும் சொந்தமானதல்ல, முழு உலகத்திற்கும் சொந்தமானது. குர்ஆனை ஆய்வு செய்யணும், குர்ஆனை விளங்கணும், குர்ஆனுடைய தர்ஜுமா விளக்கத்தை பார்க்கணும். இன்னைக்கு பார்க்கக்கூடியவங்க இல்லைன்னு சொன்னா அது மிகையல்ல, கசப்பான உண்மை. எந்த பள்ளிவாசல்லையும் இல்லை. மதரசால ஓதி கொடுக்கக்கூடிய உஸ்தாதுமார்கள் ஓதி கொடுக்குறாங்க, தஃசீர் தர்ஜுமா மாணவர்கள் ஓதுறாங்க, அதோட முடிஞ்சு போச்சு, சொல்லி முடிஞ்சிருச்சு. அப்படிப்பட்ட திருவேதமாது. எனவே ரெண்டு விஷயத்தை விட்டுட்டு போற, ரெண்டு விஷயத்தை நீங்கள் பற்றி பிடித்து வைத்திருக்கும் காலம் வரை நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் என்று உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அதுல முதல் விஷயம் கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய திருவேதத்தை நாம் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். எல்லாமே இருக்கணும். நாசிரா இருக்கணும் நமக்கு, நாசிரத்துல் குர்ஆன் பார்த்து ஓதுவது, கிராத்துல் குர்ஆன், திலாவத்துல் குர்ஆன், தஃசீருல் குர்ஆன், தர்ஜுமத்துல் குர்ஆன், தௌசீஹுல் குர்ஆன், எல்லாம் குர்ஆன், குர்ஆன், குர்ஆன். அதுக்கு விளக்கமாக ஹதீசுகள் நமக்கு இருக்கணும். எனவே இரண்டாவது விஷயம் சுன்னத்து ரசூலிஹி, அந்த அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சுன்னத், இதுதான் ஹதீசுகள். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் இந்த ரெண்டையும் சிறந்த முறையில் விளங்கி ஈருலக வெற்றி பெறக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.